ஆகாரத்தையும் குறைத்து கொண்டு, பட்டினி கிடக்குன்னு நான் சொல்லலை, அளவான ஆகாரம், சாத்விகமான ஆகாரம், அதை உண்டு கொண்டு அப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் புலன்கள்ங்கிற நெருப்பில் போடு. புலன்கள் கூட இருக்கும், வெளி விஷயத்தெல்லாம் பார்க்கல, கண்ணை மூடினுட்டேன் காதை மூடிட்டேன்னா மனம் அந்த விஷயத்தை நோக்கி ஓடுமே. அப்படி கடை கடத்திற்கு போனோம். என்னென்னமோ புடவையாக வச்சுருந்தது, வளையலாக வச்சுருந்தது, தோடாக வச்சுருந்தது. பார்த்தேன், இதெல்லாம் நமக்கு இல்லை, ரொம்ப விலை பெத்த பண்டமாக இருக்குது, கண்ணை மூடிண்டு விறுவிறு நடந்து போவோம் அப்படின்னு நினச்சி நானும் நடந்து போயிட்டேன். வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு முடித்து வேலையெல்லாம் படுத்துன்னு உட்கார்றச்சே கண்ணு முன்னாடி அந்த புடவை இல்லை, கண்ணு முன்னாடி அந்த வளையலும் இல்லை. ஆனால் மனம் அதை நோக்கி ஓடுமா இல்லையா? கண்ணு அப்போ பார்த்தது, இப்போ மனசு ஓடுறது. இதை நான் கொஞ்ச நாள் முன்னாடி பிரம்மத்துக்கு எல்லாமே கண் முன்னாடி காட்சி அளிக்கிறா போல இருக்கும்னே, இப்போ மட்டும் நமக்கு அது வருது பாருங்க. எப்பவோ பார்த்ததாட்டம் தோணாது. ஆறு மணிக்கு பார்த்தது ஒன்பது மணிக்கு கண்ணு முன்னாடியே தோற்றும். மனசை அடக்கணுமே. அதனால தான் அடுத்தது கண்ணு காது மூக்கு நாக்கெல்லாம் மனம்ங்கிற நெருப்பில் ஆகுதி கொடுத்துடு. வெளி விஷயங்கள்லாம் கண்ணில் கொடு, கண்ணை எடுத்து மனசில் கொடு. இதெல்லாம் குடு குடுன்னு எப்படி சுவாமி என் கையில் ஆப்டுதுன்னா பண்ணிடுவேன், இது என்ன இப்படி எடுத்து இப்படி கொடுக்க சொல்றீரா, எப்படி காது அப்படி போகுமானால்? இதுக்கு ஒரே வழி, இதை விட நல்ல வஸ்துவை காட்டணும். என்றைக்குமே மனசு எப்போ அடங்கும்? இது சுமார் வஸ்து, இதை நோக்கி ஓடின்னு இருக்கு, இதை விட நல்ல வஸ்துவை காட்டணும்னா தானே மனசு அடங்கும். அப்போ அதுக்கு போயிடும். கருப்பு வெள்ளை தொலைக்காட்சி இருந்த வரைக்கும் எல்லாரும் அதை தான் பார்த்துருந்தோம். வண்ண தொலைக்காட்சி வந்தது, அது ஒன்று பூதாகாரமாக இவ்வளோ பெருசு வந்தது. அதுக்கப்புறம் அதெல்லாம் போய் வெறும் தட்டையாக ஒரு அட்டை, அவ்வளோதான், அந்த சின்னதாக ஒன்று வந்தது. அடுத்தது வர வர கீழே இருக்கிறத யாரான்னு வச்சிருந்தாள்னா இன்னுமா கருப்பு வெள்ளையா வச்சுட்டு கீழான்னு துக்கம் விசாரிக்கார விசாரிப்போம். ஏன் நேற்று வரைக்கும் அதைத்தானே நீர் நாரும் பார்த்துருந்தோம், இப்போ என்ன மாறி போச்சுன்னால் அடுத்தது நல்லதை காட்டினாலே மனசு ஏற்றுனுடும். கண்ணு காது மூக்கு எல்லாம் போயிடும். நாம் இதை விட நல்லதை காட்டணும். இந்த விஷயங்களை காட்டிலும் கண்டு கேட்டு உற்று மோந்து உண்டு உழலும் வெளியில் இருக்கிற இத்தனையை விட கண்ணு காது மூக்கு தானே முக்கியம். கண்ணால் பார்க்கிற பொருளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீளா, கண்ணுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீளா? என்ன பண்ணாலும் எந்த பொருளாக இருந்தாலும் கண்ணு தானே இன்னும் முக்கியமானது. கண்ணுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீளா, மனதுக்கு கொடுப்பீளா? கண்ணு பார்த்துட்டே இருந்து மனசு புரிஞ்சுக்காத படுத்துனா அதை விட மனசு உயர்ந்தது. மனசு இருந்தாலும் புத்தி இல்லாட்டா எப்படி தெரிஞ்சுக்கிறது? அது அதை விட உயர்ந்தது. புத்தி இருந்தாலும் ஆத்மாவோட சொத்து தானே புத்தி, அப்ப ஆத்மா இன்னும் உயர்ந்தது. ஆத்மாவையே செலுத்துறவர் உள்ள இருக்கிற அந்தராத்மா பரமாத்மா, அப்ப அவரை விட அதை விட உயர்ந்தவர். இப்படின்னு நம்ம சொல்லி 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 அந்த புத்திக்கு காட்டணும். அப்படின்னு அந்த மனசுக்கு பண்ணா தான் அது திரும்பி பார்க்கும். இல்லைன்னா போற வழிக்கு போனா போயிட்டு தான் இருக்கும்.
அதை மாற்றி எடுத்துன்னு வந்து ஓஹோ இந்திரியாணி இந்திரியா பர பராஹ்யர்த்தாக இந்திரியேபிய பரம் மனஹ, விஷயங்களை காட்டிலும் இந்திரியங்கள் வலியது, இந்திரியங்களை காட்டிலும் மனம் வலியது, மனத்தை காட்டிலும் புத்தி வலியது, புத்தியை காட்டிலும் ஆத்மா வலியது. கடைசியில கண்ணன் அழகா சொல்றார், ஆத்மாவை விட பரமாத்மா வலியவன் நினைச்சு கொடுத்துடணும் அர்ஜுனா. ஆனா அப்படி பண்ணாமல் அந்த ஆத்மாவோட காமமும் கோபமும் அலியதுன்னு சில பேர் நினைச்சுன்னு போயிடுறானே, என்ன பண்ணுவேன்? ஆத்மாவோட இன்னொன்று வலியதா இருக்கணும்னா பரமாத்மா மட்டும்தான் வலியதா இருக்கணும். ஆசை யாரை விட்டது, கோபம் யாரை விட்டது? என்னமோ நாம போய் ஆசைக்கு கோபத்துக்கு அடங்கினவர்கள் நினைச்சுனுட்டா அது தப்பான புரிதல் இல்லையா? பிரம்மத்துக்கு சமமா ஞானம் இருக்கிற நான் ஒண்ணுமில்லாத அல்பமான காமத்துக்கும் குரோதத்துக்கும் வயப்படணும். ஏதோ லோபம் மோகம் மதம் மாத்சரத்துக்கு வசப்பட்டிருக்கலாமா? நான் இன்னாருங்கிற என் பெருமை தெரிஞ்சுட்டா தான் ஐயோ நான் எங்கேயோ சகதியில உழல்றேன் போல் இருக்கேன்னே புரியும். நீ சகதிக்குத்தான் இருக்கே இருக்கேன்னு சொல்லிட்டு இருந்தா அப்ப எழுந்திருந்து வரவே மாட்டோம். நான் எங்கேயோ இருக்க வேண்டியவன், ஆனா துன்பப்பட்டு இருக்கேன். இதுல இன்னார் என்ன யாரெல்லாம் வித்தியாசம் இல்லை. யாரோ ஆணு பெண்ணு, சாதி வேறுபாடு, படிப்பு வேறுபாடு, எந்த வேறுபாடும் இல்லை. ஆத்மா பரமாத்மாவோட சேர வேண்டும். அவருக்கு இருக்கிற ஞானம் இவருக்கும் இருக்கிறது. அதுக்கு ஏதேதோ தடங்கலா இருக்கு, அந்த தடங்கல்களை நீக்கியாக வேண்டும். இவ்வளவுதான் தேவை. இதுக்கு கர்மயோகம் எப்படி உபயோகப்படும்? அழுக்க போக்குறதுக்கு உபயோகப்படும். இருக்கிற அழுக்கு நம்ம மனசுலேருந்து போகணும். சரியா கார்த்தாலே இந்த ராத்திரி வரைக்கும் சாஸ்திரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கோ ஆந்தனை அதை பண்ணிண்டே வாங்கோ, மெதுவா அதுவே அழுக்க அலம்பி தள்ளிடும். கழுவி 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 தள்ளும். அது நமக்கே புரியும், கண்ணுக்கு தெரியாது. அழுக்கே கண்ணுக்கு தெரியலையே, அப்புறம் போறது எப்படி கண்ணுக்கு தெரியும்? இந்த இடத்துல அழுக்கு இருக்கு, பெருக்கி தெரியனா போயிடுத்துன்னு தெரியும். மனசுல இருக்கிற அழுக்கே கண்ணில் படலையே, புத்தியில இருக்கிற அழுக்கே படலையே, ஆனால் அது போறது நம்ம கண்ணில் படாது, கண்ணனுடைய கண்ணில் படுகிறது. ஆனா போன பிற்பாடு அதனுடைய தாக்கம் என்னன்னு தெரிஞ்சிடும் இல்லையா? அழுக்கு இருந்தது, இப்ப அழுக்கு படுத்து. மனசுல அழுக்கு இருந்ததுன்னா புத்தி கோளாறா இருக்கும், சரியா ஓடாது, ஞானம் சரியா போகாது. ஒரு வண்டி ஓடணும், அதுல எரிபொருள் ஓடின்னு இருக்கு, நடுவில் அழுக்கு அடைச்சிருந்தா தட்டு தட்டுன்னு போய் வண்டி நின்று போடும். அதை எடுத்து அப்படி ஒரு தொட தொடச்சு சரிப்படுத்தி போட்டு போடுங்க, ஓஹோன்னு வேகமாக ஓடும். அதை போலத்தான் இந்த மனசும் அங்கங்கே நடுவில் இருக்கிற அழுக்குகள்லாம் களையணும். அதுக்குத்தான் காலையிலேருந்து இரவு வரைக்கும் என்ன செய்யணுமோ செய்யுங்கோ. இது கர்மயோகமாகிறதுன்னு அதை வழி சொல்றார் கண்ணன். முதல்ல சொன்னது தெய்வத்தை எழுந்துருள பண்ணி கொண்டு பூஜை பண்ணுங்கோ. அடுத்த மூணு மூணு அக்னியில ஆகுதி கொடுங்கோ. வெளி விஷயங்கள்லாம் கண்ணில் போடுங்கோ. கண்ணு காது மூக்கெல்லாம் மனசுல கொடுங்கோ. மனசை கொண்டு போய் ஞானத்துல கொடுத்து ஆத்மாவிடத்துல கொடுங்கோ. சர்வாணி இந்திரிய கர்மாணி பிராண கர்மாணி சாப்பரே, எல்லா புலன்களுடைய கர்மங்களையும் வாயு அஞ்சு வாயு நேத்திக்கு பார்த்தோமே, ஐந்து வாயுக்களுடைய கர்மங்களை அடக்கி எல்லாத்தையும் கொண்டு வந்து ஆத்மாவிடத்துல சமர்ப்பிங்கோ. ஆத்ம சம்மமயோமோக்னௌ ஜுஹ்வதி ஞான தீபிதே. அப்புறம் மூணு விஷயம் சொல்றார். திரவிய யஜ்ஞாக தபோ யஜ்ஞாக யோக யஜ்ஞாக ததாபரே. திரவிய யஜ்ஞம்னா கொடுத்தல், ஈதல்.
ஆண்டாள் பாசுரத்தில் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உகந்துன்னு பாடினாள். ஐயம் பிச்சை வேண்டியவர்களுக்கு தானம் கொடுக்கறது. உடை இல்லையா உடை கொடு, அன்னம் இல்லையா அன்னதானம் பண்ணுங்கோ, வீடு பூமி இல்லையா ஒரு அரைக்காணி நிலம் கொடுங்கோ, சொர்ணம் கல்யாணத்துக்கு தாலி வேணும்னு கேட்குறாளா வாங்கி கொடுங்கோ. எந்த தானம், வித்யா தானம், படிப்பு சொல்லி கொடுக்கலாமே. ஏ ஒன்றும் என்னால் முடியாது சுவாமி, உடலால் உழைச்சி அவர்களுக்கு நல்லது பண்ணலாம். இந்த தானத்தை தான் திரவிய யஜ்யம்ங்கிறார். தானம் ஏதோ தர்மம் நினைக்க வேண்டாம், கர்மயோகத்தின் ஒரு வகை தானம். தானம்னு உடனே லட்சக்கணக்கா கோடிக்கணக்கா கொடுத்தா தான் தானம்னு நினைக்க வேண்டாம். சின்ன சின்ன தானங்களா இருந்தாலும் தானம்தான். தர்மமோ பணமோ ஞானமோ ஒரு நாள் ராத்திரி சேர்க்க முடியாது. இன்னைக்கு ராத்திரி படிக்க ஆரம்பிச்சு நாளை கார்த்தாலுக்குள்ள வேத அத்தியனத்தை முடிச்சு ஆழ் எல்லா பாசுரத்தையும் தெரிஞ்சுட்டு எத்தனை கீதை உண்டோ உபனிஷத்து உண்டோ மொத்தத்தையும் முடிச்சிடுறேன்னால் சாமி அவர் புஸ்தகத்தை தலானியா தலைக்கு வச்சு படுத்துட்டுருக்காருன்னு அர்த்தம். அவர் எதையும் படிக்கல, பெரிய புஸ்தகம் வாங்கினார், தலகாணியா தலையில வச்சிருந்தார். கேட்டா கார்த்தாலுக்குள்ள உள்ள எழுதி விடுறதா பாக்குறேங்கிறார். இப்படி வேணா ராத்திரிக்குள்ள ஞானம் வரலாமே தவிர வரா. அதுவே கீழே சொன்னேன், மூளையில வேலை இல்லை புத்தியில தான் வேலைன்னு. இப்படி நம்ம காட்டுறச்சேலாம் மூளை நன்னா உனக்கு தெரிஞ்சுதா நான் யோசிச்சு சொல்லுன்னா இப்படின்னு யோசிப்போம், பண்ணாதீங்கோ, இப்படின்னு யோசிக்கணும். ஏன்னா ஹிருதயத்துக்குள்ளதான் ஆத்மா இருக்கார், பரமாத்மா இருக்கார். இந்த ஆத்மாவுடைய மனசும் ஹிருதயத்துக்குள்ளதான் இருக்கு. இப்படி தலைகீழ இருக்கிற தாமரை பூவை போல ஹிருதய கமலம் இருக்கும், அதுக்குள்ளதான் பரமாத்மா சூக்ஷ்மமா இருக்கார். ஜீவாத்மா அதுக்குள்ளதான் இருக்கார். ஜீவாத்மாவுக்கு இருக்கிற மனசும் அதுக்குள்ளதான் இருக்கு. அப்படின்னு இனிமேல் நினைக்கிறேன்னு வச்சே இப்படின்னு தட்டவே தட்டாதீங்க, தப்பா தட்டுறோன்னு அர்த்தம். நினைக்கிறேன்னு சொல்லச்சே இங்கிருந்து தான் நினைத்தாக வேண்டும். இப்படி பல வகைகள். அதனால ஆத்ம சம்யம யோகோக்னௌ ஜுஹ்வதி ஞான தீபிதே திரவிய யஜ்ஞாக, தானம் கொடுக்கிறது சிறப்பான யஜ்ஞம். தபோ யஜ்ஞாக தபஸ். தபஸ்ன்னா காட்டுக்கு போய் பண்ணும் தவத்தை பற்றி சொல்லுவதில்லை, ஏதோ ஒரு விதத்தில் கொஞ்சம் உடம்பை சுருக்கி கொள்ளுதல். ஆனானப்பட்ட திருவிக்கிரம பெருமாள் உயரமா இருக்கிறவர் சுருங்கி வாமனமூர்த்தியா வரலையா? நம்மளும் பேச்சை அடக்கி கொள்ளுதல், ஆசைகளை அடக்கி கொள்ளுதல், உடம்பை சற்று சுருக்கி கொள்ளுதல். விஷாலமா உட்கார்ந்து தான் பழக்கம்னா கொஞ்சம் அடக்கமா உட்கார்ந்து பார்த்தல். ஏதோ ஒரு விதத்துல நம்மளை நாமளே சற்று சுருக்கி கொண்டு இன்னைக்கு ஒரு நாள் இதை பண்ணல, நாளைக்கு ஒரு நாள் இதை பண்ணல, இப்படி இருந்தாலே அது தபசு தான். ரெண்டாவது தப ஆலோசனேன்னு தாது. யார் ஒருத்த நன்னா ஆலோசனம் பண்ணி நன்கு வாசிக்கிறதுக்கு தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணுங்கிற விருப்பம் இருக்கோ அது தபசு. இன்னும் மூணாவது மனம், மொழி, மெய், இந்த மூணு யாருக்கு ஒற்றுமையா இருக்கோ, நல்லதை நினைக்கிறான், நினைச்சதையே பேசினா, பேசினதையே கையால் செஞ்சு விட்டான், இந்த மூணு ஒன்னா இருந்ததுனால அது ஒரு தபஸு. இது எல்லாமே சுத்தி. இது ரெண்டாவது யஜ்ஞம். அப்புறம் யோக யஜ்ஞாக, யோகம்னு சொல்றது தான் தீர்த்த யாத்திரை.
ஆங்காங்கு க்ஷேத்ராடனம் செல்லுவது, அங்கே இருக்கக்கூடிய ஸ்தல புராணத்தை வாசிச்சு அங்கே இருக்கிற புண்ணிய நதியில நீராடி, இவையெல்லாமும் கர்மயோகத்தின் வகைகள். சுவாத்தியாய ஞான யஜ்ஞாச்ச. அப்புறம் ரெண்டு சுவாத்தியாயம்ங்கிறது புராணங்கள், இதிசா இதிகாசங்கள், பாசுரங்கள், அதனுடைய மூலத்தை எல்லாம் சொல்றது. சிலருக்கு மூலம் சொல்றதோடையே விருப்பம் இருக்கும், புஸ்தகத்தை எடுத்து வச்சுன்னு படிச்சுட்டே இருப்பா. அர்த்தத்துக்கு போவீர்களானால் அவ்வளவெல்லாம் எனக்கு புத்தி சாமர்த்தியம் போராது சுவாமி, ஸ்லோகத்தை வாசிக்கிறேன், பாட்டை சொல்கிறேன், வேணும்னா திருப்பா முப்பது பாட்டு தினப்படி ஒரு தரம் சொல்கிறேன், திருப்பல்லாண்டு வேணும்னா சொல்கிறேன்னு அவ்வளவுதான் அவர்களுக்கு, அவ்வளவுதான் சக்தி, அதுவும் போரும்னுட்டார். அதனால் சுவாத்தியாய யஜ்ஞம், அடுத்தது ஞான யஜ்ஞம். ஒவ்வொன்றா எடுத்துண்டு அதனதனுக்கு இருக்கிற ஆழ் பொருளை தெரிந்து கொண்டு அந்த பொருளில் விசாரம் பண்ணுறது. ஸ்லோகத்தோட நிறுத்தி விடுறது சுவாத்தியாய யஜ்ஞம். ஸ்லோகத்தினுடைய அர்த்தத்தளவுக்கு போய் ஆராய்ச்சி பண்ணி தெரிஞ்சுண்டு அதை பற்றி இன்னும் பத்து பேரிடத்துல பேசுறது ஞான யஜ்ஞம். சுவாத்தியாய ஞான யஜ்ஞாச்ச யதயா சம்ஸ்கிருத விரதாக. அதுக்கப்புறம் தான் மூணு பிராணாயாமம் பார்த்தோம், பண்ணி பார்த்துருப்பீள்னு நினைக்கிறேன். பூரகம், ரேச்சகம், கும்பகம். உள்ள இழுக்கிறது பூரகம், வெளியில விட்டுடுறது ரேச்சகம், நடுவுல நிறுத்துறது கும்பகம். இந்த மூணு பிராணாயாமங்களை என்ன நல்லது பண்ணும்? போக்குவரத்து, பிராணவாயுனுடைய போக்குவரத்தை நன்னா கட்டுப்படுத்திட்டோம், ஆசனங்களை கொண்டுட்டோம்னால் தியானத்துக்கு நமக்கு சிறப்பான தகுதி கிடைக்கும். நன்னா உட்கார பழகிட்டேன், ஆசனம் நன்னா அமைஞ்சிருக்கு. சமம் காய சிரோக்ரீவா, கழுத்து பின்பகுதி, தலையனுடைய பின்பகுதி, முதுகு, இந்த மூணு ஒரே நேர்கோட்டில் உட்கார்ந்து உட்கார்ந்து பழகினால் யோகத்துக்கு தியானத்துக்கு ரொம்ப நல்லதுன்னு கண்ணன் சொல்றார். அதை போலத்தான் இந்த பிராணாயாமம் ஒரு சிறப்பான பயிற்சி. ஆண்களும் பண்ணலாம், பெண்களும் பண்ணலாம். கார்த்தால பத்து, மத்தியானம் பத்து, மாலை பத்து. மந்திரம் தந்திரம்லாம் சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. வெறும் பிராணாயாமத்தை நன்னா பண்ணுங்க. ஆனால் அது அவசர கதியில பண்ணிடக்கூடாது. நிதானப்பட்டு ஆச்சமனம் பண்ணணும்னு எடுப்பா. அச்சுதா அனந்தா கோவிந்தா மூணு தான். ஓம் அச்சுதாய நமஹ, ஓம் அனந்தாய நமஹ, ஓம் கோவிந்தாய நமஹ. கையில் தீர்த்தம் படணும், அந்த தீர்த்தத்தை எடுப்படி சாப்பிடணும், ஒரு தரம் மந்திரம் சொல்லணும். நீங்கள் எது பண்ணுறதா வேணா இருக்கட்டும், அவசர கதி. பெருமாளுக்கு தீபம் காட்டணும் அப்படின்னா இப்படின்னு அது தீபம் இல்லை. நான் ஆச்சமனம் பண்ணுறேன்னுட்டு தீர்த்த இப்போ இப்படி குத்திண்டே இருக்கிறத இப்படின்னு அது ஆச்சமனமே இல்லை. கையில் அந்த தீர்த்தம் பட்டு அந்த தீர்த்தம் கையில் இருக்கிறச்சே ஓம் அச்சுதாய நமஹா சொல்லி அப்புறம் அது வாய்க்குள்ளே போகணும். போனா தான் அது ஆச்சமனம். அதுவே பண்ண தப்புக்கு பரிகாரமாக அழுக்கு போகிறதுக்கு பண்ணிட்டு இருக்கோம். அதை பண்ணுறச்சே ஒரு அழுக்க சேர்த்தா அப்புறம் அழுக்கு போக போகிறதா, இல்லாத அழுக்கு வந்து சேர போகிறதா? எந்த பண்ணுற காரியத்துக்கு கொஞ்சம் நிதானமாக பண்ணுங்க, அவசரப்பட வேண்டாம். சமைக்கிறச்சேவும் சரி, பெருமாளுக்கு நைவேத்தியம் பண்ணும்போதும் சரி, அதை நாம சாப்பிடும்போதும் சரி, பண்ணுறதெல்லாம் கூட ஆச்சரியம் இல்லை. நாம் நிதானமாக உட்காந்து சாப்பிட்றோம்னால் அது போயிண்டே சொக்காயை மாட்டிண்டே வேட்டியை கட்டிண்டே வெளியில் போயிண்டேன்னா அப்புறம் இந்த மாதிரி பண்ணிருந்தா எந்த தர்மம் என்னைக்கு நமக்கு நிலைக்கும்? கொஞ்சம் நேரம் கொடுக்கணும். அவ்வளவு தூரம் நம்ம பெரியவர்கள், நம்ம தாத்தா பாட்டி முத்தாத்தாவெல்லாம் நிறைய நேரம் இருந்தது. ஒருவேளை அவர்கள்லாம் இதை ஒழுங்காக பண்ண முடிஞ்சது. வர்றவாள்கிட்ட பேசுவா, எந்த பிடிச்ச வேலையில ஈடுபடுவா, அவர்களும் வாழத்தான் வாழ்ந்தா நம்மளையும் பெற்றுத்தான் இருக்கா. இன்னைக்கு நம்ம எதனா ரொம்ப சாமர்த்தியக்காரா, ஒரே அறிவியல் முன்னேற்றம், எங்கே பார்த்தாலும் யந்திரம் தந்திரம்னு வச்சுட்டு எதுக்குமே நேரம் இல்லைன்னால் எங்கே போச்சு எல்லா நேரமும் தெரியல, எங்கே போச்சோ தேடின்னு இருக்கணும். ஆகாசத்தில் படுத்தோ கடலில் படுத்தோ காணா படுத்துன்னு வச்சுக்க வேண்டியதுதான். ஒங்கேயும் போல ஸ்ரத்த குறைஞ்சி போச்சு, ஈடுபாடு ஒரு காரியத்தை செய்தால் அதில் இருக்கிற நோக்கம் குறைந்து விட்டது. இதை பண்ணிட்டே இருக்கிறச்சே வேற ஒன்றை நினச்சிட்டே இருந்தால் ரெண்டு காரியமும் கெடும். இந்த காரியமும் ஒழுங்காக நடக்காது, அந்த காரியமும் நடக்காது. இங்கே உட்காந்துருக்கிறச்சே இங்கே கேளுங்க, இங்கேயே உட்காந்துருக்கிறச்சே ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் வேற எங்கேயானும் போயிருக்கலாம், கேளிக்கு என்னமோ சந்தோஷமாவான்னு இருந்திருக்கும். இவர் என்னமோ மனம் புத்தி தியானம்னு இருக்கார், இத்த கேண்டா இங்கே இருக்கணும்னு நினச்சில்னால் அதுக்கும் போல இது கேட்கறதும் புரிய போறதில்லை, இதுவும் கெட்டா அதுவும் கெடும். எடுத்த காரியம் சின்ன காரியமாக இருந்ததுன்னா கூட அதில் லட்சியத்தோட செய்ய வேண்டும். அதற்கு இந்த பிராணாயாமம் ரொம்ப உதவுகிறது. இப்படி பதிமூணு பதினாலு வகையா இதெல்லாம் கர்மயோகத்தின் வகைகள். அர்ஜுனா இத்தை செய்யின்னு கண்ணனே சொன்னார். பிராணாபான கதிருத்வா பிராணாயாம பராயணாக அபரே நியதாகாராக பிராணான் பிராணேஷு ஜுஹ்வதி. ரொம்ப எளிமையான விஷயம். இதில் எது உங்களுக்கு பிடித்திருக்கிறதோ அதை செய்யலாம். இதெல்லாம் கர்மயோகம் என்ன என்ன சின்ன சின்ன வழிகளில் வீட்டோட செய்யலாங்கிறத நேத்திக்கு பார்த்தோம். ஞானம் எவ்வளவு இருக்குங்கிறத இவ்வளவு நேரம் சொல்லிட்டேன். நமக்கு ஒன்றும் அதில் குறைவு கிடையாது. எதை பற்றின ஞானம் அங்குதான் குறைவு, எத்தத்தையோ பற்றின ஞானம். அதுவும் இன்னைக்கு செய்திகளுக்கு ஒன்றும் பஞ்சமே இல்லை. யாரை கேட்டினாலும் நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி ஆறு இருபதுக்கு இந்த பாரதத்தில் என்ன நடந்திருக்கோ அது ஹிமாச்சல பிரதேசத்தில் நடந்திருந்தா கூட உங்களுக்கு தெரியுமா இல்லையா? எல்லாருக்கும் தெரியும். ஏதோ ஒன்று பெருசாக ஒரு இடத்துல நடந்துருத்து. பூகம்பம்னா தெரிய வர்றதுக்கே பத்து நாள் ஆகும், முன்னாடியிலே தான் ஆகும். எங்கேயோ ஜப்பானில் பூகம்பம் எத்தனை மணிக்கு சுவாமின்னா ஆறு இருபத்தி ரெண்டுக்குங்கிறான். நீ இப்போ தெரிஞ்சிருந்தா எனக்கு பூகம்பம் வந்துடும் போல இருக்கு. அவ்வளவு தூரம் விடாம எத்தனையோ செய்திகள், செய்திக்கு குறவில்லை. அந்த செய்தியில எதை எடுத்துக்கணும், எந்த ஞானத்தை சம்பாதிக்கணும், கொள்ள வேண்டியது எது, தள்ள வேண்டியது அது, அதைத்தான் நாம வடிகட்டணும். வடிகட்டி வச்சிருந்தோம். இப்பெல்லாம் அதையும் காணும். போன முன்னாடி முறம் வச்சுட்டு இருந்தோம், சலிக்கிறதுக்கு சலடை வச்சுட்டு இருந்தோம், வடிகட்டுறதுன்னா என்னன்னாலும் தெரிஞ்சிருந்தோம். இப்போ எல்லாத்தையும் கடைக்காரர்களே வடிகட்டி அவர்களே கல்லெல்லாம் எடுத்து மொத்தமாக வாயில போட்டுண்டு மெல்றாப்புலையே கொடுத்துட்றாளா. வடிகட்டுறதுன்னா என்னதுன்னே மறந்து போச்சு, சலிக்கிறது மறந்து போச்சு, அங்கே அரிசியிலையும் பருப்புலையும் மறந்து போன உடனே வாழ்க்கையிலையும் மறந்து போச்சு.
எதை வேணும்னாலும் வா வா உள்ளவா உள்ளவான்னால் என்னென்னதெல்லாம் கிடையாது, இதெல்லாம் உள்ள வரக்கூடாது, என் நெஞ்சத்தினுடைய கதவை இழுத்து மூடியாகணும், வர்றதைத்தான் உள்ள விடுவேன், கூடாததை தள்ளுவேன். தள்ளுதல் கொள்ளுதல், எது உத்தேசம் எது அனுத்தேசம், இந்த ரெண்டையும் தெரிஞ்சிருந்தா தான் ஞானமே கிட்டும். இல்லைன்னா எத்தனையோ ஞானம் இருக்கேன்னால் அறிய வேண்டிய விஷயங்களை பற்றின ஞானம் பேசின்னு இருக்கேன். அறிய வேண்டாத லட்சத்தி எட்டு ஞானம் இருக்கட்டும், அறிய வேண்டியது மூணே ஞானம்னு சொல்லலாம், அஞ்சே ஞானம்னு சொல்லலாம், ஒரே ஞானம்னு சொல்லலாம். அது இருந்துடுத்துனாலே நாம ஞான யோகிக்கு கிட்டக்க போறோம்.